இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மனம் வந்து பயங்கரமாக திட்டம் போட்டு நம்ம எழில வந்து போலீஸ்கிட்டையும் மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எழில் தான் காட்டுறாங்க. எழில் வந்து அதாவது காலையில் கிளம்பி கீழே வராரு. கீழே வந்தோடனே அவங்க அம்மா கிட்டே வந்து அம்மா ஒரு காஃபி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் காஃபி போட்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே மனம் என்னம்மா மனம் எப்படி இருக்கா, நேற்று கொஞ்சம் கவலை நேற்று கொஞ்சம் கவலையோடு இருந்தா இன்றைக்கி எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து எழிலோட அம்மா சொல்கிறாங்க, அவளை நான் காலையிலேருந்து பார்க்கவே இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, காலையிலேருந்து பார்க்கலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி அந்த வேலைக்காரியை கூப்பிடுங்க. அவங்க கூப்பிட்டு செல்வி செல்வின்னு கூப்பிட்றாங்க. உடனே அவங்க வராங்க. போய் மனம் எங்கே, மனோவை பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் காலையில் அம்மாவுக்கு வந்து காஃபி கொண்டு போனேன் ஆறு மணிக்கு, அம்மா அப்போ ரூமில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ரூமில் இல்லையா, அப்போனா எங்கே போனா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ராமையா எல்லாருமே கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம எழில். உடனே யாருமே வந்து நான் பார்க்கவே இல்லை பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஐயோ பார்க்கலையா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு எழிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஃபோன் போட்டு பாருப்பா, ஃபோனு ஃபோன் எடுத்து ஃபோன் எடுத்தானா எங்கே இருக்கான்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எழில் வந்து ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டால் நம்ம மனோ வந்து வேணும்னே எடுக்காமல் இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து மனோவை காட்டுறாங்க. மனோ வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஹோட்டலில் போய் அங்கே வந்து ரூம் எடுக்காங்க. ரூம் எடுத்து ஒரு ரூமில் போய் தங்குறாங்க. அங்கே முன்னாடி இருப்பாங்கள்ல, அதாவது ரிசப்ஷன், அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு இந்த ரூம் எனக்கு இந்த ஹோட்டலில் வந்து நான் உட்காந்து பார்த்தா எனக்கு வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ரூம் நம்பர் கொடுத்துட்றாங்க. அந்த ரூமில் போய் தங்கிட்டு சரி இப்போ நம்ம செல்வி கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்விக்கு வந்து கால் பண்ணுறாங்க. செல்வி வந்து அம்மா சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் நிலவரம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, நான் காணும்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா நீங்கள் போனேன்னு சொன்னோன்னே எல்லாருமே பயந்துட்டாங்கம்மா, அதுவும் டாக்டர் சார் ஒரு படிக்கு மேலேயே பயந்துட்டாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் எனக்கு வேணும், இப்போ நான் சொல்கிறத நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செல்வி அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு பேப்பரில் வந்து லெட்ரு எழுதி வச்சுருப்பேன், சரியா, அதை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இரு இரு அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் மாதிரி போட்டு அவங்களுக்கு வந்து அந்த திட்டத்தை சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் போய் கலக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இரு இரு ஃபோனை வச்சிடாத, அங்கே எல்லோரும் எப்படி பதறாங்க என்ன செய்கிறாங்கன்னு நான் வந்து ஃபோனில் கேட்கணும், அதனால் நீ வந்து ஃபோனை கட் பண்ணாமல் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஐயா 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 ஐயான்னு ஓடி வராங்க. ஓடி வந்தால் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி எழில் கேட்காரு. மனோகரியம்மா போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மனோகரியம்மா போயிட்டாங்களா, ஐயோ இவ்வளோ சீக்கிரமான வயசுலேயே மேலே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து கத ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அங்கிட்டு மனோகரி காலில் ஃபோனில் இருக்காங்களா, அவங்க வந்துக்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் நான் போக மாட்டேன், நான் ஒன்றும் அவ்வளோ கோலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து என்னம்மா என்ன சொல்கிற, ராமையா சொல்கிற மாதிரி உண்மையாகவே போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழிலோட அம்மா காட்டுறாங்க. அந்த போயிட்டாங்க இல்லை, அவங்க லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லெட்டரை வந்து வேகமாக வாங்கி எழில் வந்து வாட்சி பார்க்காரு. அதில் வந்து நான் அதில் வந்து சாரி எழில் என்னை மன்னிச்சிரு, இத்தனை வருஷம் நம்ம வந்து ஒன்று போல் ஃப்ரெண்டாக இருந்தோம், சின்ன வயசுலேருந்து நம்ம இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டு தான், ஆனால் ஒரு வேறு ஒருத்தனுக்காக என்னை வந்து நீ திட்டிட்ட, எனக்கு இனிமேல் வந்து அந்த வீட்டில் இருக்க பிடிக்கலை, அதனால் நான் வந்து கிளம்பிட்டேன், இனிமேல் வந்து நீ என்னை தேட வேண்டாம், நீ உன் குழந்தை குட்டியோட வந்து சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுருந்தாங்க. அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு மனம் வந்து என்ன சத்தத்தையே காணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, எழில் வந்து லெட்ரு படிக்காம படிக்கட்டும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருப்பி வந்து கால் பண்ணுறாங்க மனோவுக்கு. நான் இப்போ மனோ கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு மனோ வந்து ஃபோனை எடுக்காமே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ இப்போ எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு செல்வி மிரட்டி, செல்வி ஒழுங்காக உண்மையை சொல்லு, உனக்கு கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, எங்கே போயிருக்கா மனோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து சொல்லிடுறாங்க, ஐயா நம்ம என்னை மிரட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் தான் தங்கியிருக்காங்க, யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவர் வந்து ஹோட்டல் கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கிட்டு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. நம்ம செல்வி வந்து மாமா ஐயா வந்து ஹோட்டல் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மனோ அவங்களோட வேலையை காட்டுறாங்க. உடனே போலீஸுக்கு கால் பண்ணி இந்த இந்த ஹோட்டலில் வந்து ஒரு விபச்சாரம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது, பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோன் ஃபோன் போட்டு வச்சிடுறாங்க. டக்குன்னு போலீஸ்காரங்களும் என்ன இங்கே விபச்சாரம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து கிளம்பி வர ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம எழிலும் வர ஆரம்பிச்சிடுறாரு. ரெண்டு பேரும் ஆசை ரெண்டு பேருமே வந்து இங்கே வந்துடுறாங்க. அதாவது அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. மேலே இருந்து நம்ம மனம் வந்து எழில பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே அழுகுற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எழில் உள்ளே போய் மனோன்னு ஒருத்தவங்க தங்கியிருந்தாங்க, அவங்களோட ரூம் நம்பர் கொடுங்கன்னு சொன்னோடனே த்ரீ not ஃபைவ்ல இருக்காங்க போங்கன்னு சொன்னோடனே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க. வந்தவொடனே காலிங் பெல் அடிக்காங்க. காலிங் பெல் அடித்தோடனே நம்ம மனம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணோடனே மனம் வந்து அழுகுற மாதிரி காட்டுறாங்க. என்ன மனம், எதுக்கு நீ இப்போ வீட்டை விட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ நம்ம சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, ஒரு சின்ன விஷயத்துக்காக நீ இங்கேருந்து இங்கே அங்கேருந்து இங்கே கிளம்பி வருவியா அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் கேட்குறாங்க. சாரி எழில் கேட்குறாங்க. உடனே மனம் வந்து சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, அவனுக்காக நீ என்னை திட்டிட்டேல, என்னால் தாங்க முடியல, அதனால தான் நீ இங்கே வந்த, நீ எதுக்கு இங்கே வந்த, நீ போ, நான் தனியாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே பாரு புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கீழே வந்து போலீஸ்காரங்களும் இங்கே என்ட்ரன்ஸ் பண்ணவங்க லிஸ்ட்டெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு மேலே வர்ற மாதிரி காட்டுறாங்க. இங்கே அந்த நேரத்தில் அவங்க வர்றது தெரிஞ்சு போய் நம்ம மனம் இருக்காங்களா, மனம் வந்து டக்குன்னு போய் எழில வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு போலீஸ்காரங்க வந்து இதை திறந்து பார்க்குறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.